பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள்ல நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இந்த நாள் மட்டுமா? எல்லா நாளும். அதுக்கு தான் ஆண்டவர் பேசுகிறார். நீங்க எப்பவும் சந்தோஷமா மன மகிழ்ச்சியா இருக்கணும். ஏன் சோர்ந்து போயிருக்கிறீங்க? எதுக்கு மனசுல ஒரு வருத்தம் காணப்படுது? தினமும் சந்தோஷமா மன மகிழ்ச்சியா நாளை ஆரம்பிக்கணும். நாள் முழுவதும் சந்தோஷமா இருக்கணும். இயேசு கூட இருக்கிறார். அவர் கூட நடக்கிற பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கணும்ல. எப்படிங்க நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க எல்லா நிலைமையிலன்னு கேட்டா, இயேசு என் கூட இருக்கார்ல அப்படி சொல்லணும். அந்த சந்தோஷம் உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்பட்டு கொண்டே இருக்கணும். நீங்களும் உம்மன்னே மூஞ்சி தூக்கிக்கிட்டு வருத்தமா கஷ்டமா என்ன வாழ்க்கைன்னு சோர்ந்து போன வார்த்தைகள் எல்லாம் பேசி கொண்டு இருக்க கூடாது. அப்படின்னா இயேசு கூட இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அதை மனசுல ஆழமா பதித்து கொள்ளணும். சரி, இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கிற கடற்கரை பகுதி. அதான் உலகத்துல நிறைய கடற்கரை பகுதி இருக்கிற அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது ஆஸ்திரேலியா தேசத்தில் உள்ள அடலைடு என்கிற ஒரு பட்டணம். அந்த பட்டணத்துல உள்ள கடல் பகுதியில கடற்கரையில நின்று கொண்டுதான் உங்களோட நான் பேசுகிறேன். ஒவ்வொரு தேசத்திலும் கடல் பகுதி இருந்தாலும் ஒவ்வொரு தேசமும் வித்தியாசமா இருப்பதை பார்க்க முடியும். தேவனுடைய சிருஷ்டிப்பு, தேவனுடைய அந்த காரியங்கள் ரொம்ப ஆச்சரியமானவைகள். அதையெல்லாம் நான் பார்த்து பார்த்து ஆண்டவரை துதிக்கிறது உண்டு. நீங்களும் ஆண்டவரை துதிக்கும்படிதான் இதெல்லாம் படம் பிடித்து உங்களுக்கு காண்பிக்கிறோம். சரியா? சரி, இந்த நாள் ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் வைத்திருக்கிறார் அப்படின்னு கேட்கிறீங்களா? எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன். என் மகனே மகளே, நான் உன் மேல வைத்திருக்கிற அன்பு இருக்குதே, அது தற்செயலாய் வந்த அன்பல்ல, அநாதி சிநேகம், அநாதி காலம் முதலாய். அதாவது ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே நான் உன்னை அறிந்திருக்கிறேன், தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை எனக்கு தெரியும், நான் தானே உன்னை உருவாக்கின தேவன், அதனால் அப்பொழுதிருந்தே நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இன்றைக்கு அல்ல, நீங்க உருவாக்கப்படுவதற்கு முன்பாகவே உங்களை நேசித்து அவர் உருவாக்கி இருக்கிறாராம். இந்த மாதிரி ஒரு குழந்தை உருவாகணும், இந்த மகன் இந்த மகள் வளர்ந்து பெரிய ஆளாகி சந்தோஷமா என் நாமத்துக்கு மகிமை கொண்டு வரணும், மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொல்லி அப்பொழுதே அவர் சிநேகித்து நேசித்து நம்மை உருவாக்கி இருக்கிறார். அது அநாதி சிநேகம். அது இன்றைக்கு வந்த ஒரு அன்பு அல்ல, அநாதி காலமாய் நம்ம மேல வச்சிருக்கிற ஒரு அன்பு. அதுக்காகத்தான் நம்மை மீட்பதற்காக சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்து ரத்தம் சிந்தி அந்த அன்பை நமக்கு வெளிப்படுத்தினார். இல்லை, இந்த உலகத்துல பாவம் கரைப்படுத்தி விட்டது, இந்த மாதிரி சாபம் தொடர்ந்து வருகிறது, அதனால எனக்கு சமாதானம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை நினைச்சா இந்த பாவ சாபங்களை எல்லாம் மாற்றி ஆசீர்வதிக்க ஒரு திட்டத்தை நான் உருவாக்கி சிலுவையில என்னை பலியாய் கொடுத்து பரிகாரத்தை செய்து முடிச்சிட்டேன். ஏன் தெரியுமா? உன் மேல வைத்த அன்பு, என் மகனே என் மகளே, உன் மேல வைத்த பாசம். நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், அநாதி காலம் முதல் உன்னை சிநேகிக்கிறேன். அதனாலதான் உனக்காக சிலுவையில மரிக்க என்னை ஒப்பு கொடுத்தேன். இப்பொழுதும் உன்னை நேசிக்கிறேன். நீ என்னை நேசிக்காவிட்டாலும் நான் உன்னை நேசிக்கிறேன். நீ என்னை விட்டு விலகி போனாலும் நான் உன்னை சிநேகித்து என்னுடைய அன்புக்குள்ளே உன்னை இழுத்து கொள்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நான் யோசித்து பார்ப்பேன், நான் வந்து பல தெய்வங்களை பக்தியாய் வணங்கினவன். இயேசுவை பற்றி சொன்ன போது அவர் கடவுளை கிடையாது என்று வாதாடினது மாத்திரம் அல்ல, இயேசுவை பரிகாசமாய் கேவலமாய் பேசினவன். ஆனால் அப்படிப்பட்ட என்னை நான் மரணப்படுக்கையில சாக கடந்த போது நான் நம்பின ஒன்றும் எனக்கு உதவி செய்யவில்லை. கைவிடப்பட்ட நிலைமையில இவ்வளவுதானா நம்ம பக்தியா தெய்வத்தெல்லாம் தேடினோமே, எவ்வளவு பக்தியா தொழுது கொண்டோமே, ஒருத்தர் நமக்கு பதில் கொடுக்கலேன்னு கலங்கி இருந்த சமயம் நான் நம்பாத வெறுத்த இயேசு தேடி வந்து என்னை குணமாக்கினாரே. அதை நினைத்து நினைத்து நான் கண்ணீர் விட்டு, ஏன் ஆண்டவரே, ஏன் என்னை தேடி வந்து அற்புதம் செஞ்சீங்க? நான் உங்களை நம்பவும் இல்லை, தேடி வரவும் இல்லை, நீங்களே என்னை தேடிய வீட்டுக்கு வந்து என்னை குணமாக்கினீங்களே. அநாதி சிநேகம். உன்னை இன்றைக்கு அல்ல, தாயின் கருவில் உருவாகும் முன்னே எனக்கு தெரியும், எனக்காகத்தான் உருவாக்கினேன். நீ என்னை அறியாமல் போய்விட்டாய். சூழ்நிலை உன்னை என்னை விட்டு விலக பண்ணி விட்டது. உனக்குள்ளே வெறும் பக்தி வைராக்கியத்தை கொடுத்து மெய்யான ஆண்டவராகி என்னை அறிந்து கொள்ளாமல் செய்து விட்டது. ஆனாலும் உன்மேல வைத்த அன்பு மாறவில்லை. நான் உன்னை சிநேகித்ததனால தேடி வந்து உன்னை குணமாக்கிய என் அன்பை வெளிப்படுத்தினேன் என்று சொன்னார். அதை நினைத்து நான் கண்ணீரோடு இன்றைக்கும் ஆண்டவரை துதிப்பது உண்டு. இன்றைக்கு கூட ஆண்டவர் பாருங்க, உங்களை நேசித்து, என் மகனே என் மகளே, யார் உன்னை நேசிக்காவிட்டால் என்ன, நான் உன்னை நேசிக்கிறேன். நான் தானே உன்னை சிருஷ்டித்தேன், நான் தானே உனக்காக சிலுவையிலே மரித்து உனக்கு பாவ சாபத்திலிருந்து விடுதலை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். நான் உன்னை இழுத்து கொடுக்காம், நீ வா, நான் உன்னை மன்னிக்கிறேன், உனக்கு விடுதலை தருகிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உனக்கு தாய் அன்பு வேணுமா? அது என்னிடத்துல கிடைக்கும். தகப்பனுடைய அன்பு வேணுமா? என்னிடத்துல கிடைக்கும். சிநேகிதனுடைய அன்பு வேணுமா? என்னிடத்துல கிடைக்கும். நான் உன்னை சிநேகிக்கிற தேவன் என்று சொல்லுகிறார். அவருடைய கரத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. அந்த அன்பு உங்களுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய ஆறுதலையும் மகிழ்ச்சியை சமாதானத்தை கொண்டு வரும். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, என் மீது உமக்கு எவ்வளவு அன்பு, அநாதி சிநேகத்தால் என்னை சிநேகித்தீர், என் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீரே, எனக்காக மரித்தீரே, நான் உம்மை துதிக்கிறேன். அந்த அன்புக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.